சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். ததேக போகைர் பகுபிஸ்ஸகானு புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து இரண்டாவது திருவாய்மொழி பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். உங்கள் மனத்திரையிலே காட்சி திருநெல்வேலிக்கருகே ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி நதிக்கரை புளிய மரத்தடியில் யோகத்தில் பகவானை அனுபவித்த நம்மாழ்வார் நாமும் அவ்வாறு பகவானை அனுபவிக்க வேண்டும், வழிபட வேண்டும் என்ற கருணையாலே நம்மளையெல்லாம் கூப்பிட்டு இப்போ உபதேசம் பண்ணிட்டு இருக்கார் நம்மாழ்வார். நீங்கள் பகவானை வழிபடுங்கள். ஏன் நாங்க பகவானை வழிபடணும்னு கேட்டோம். அதுக்கு முதல் பாட்டுல ஒரு காரணம் சொன்னார். ஏன்னா பகவான் எல்லோருக்கும் பொதுவானவர், எல்லோருக்கும் அவர்தான் தலைவர். நம்ம தொண்டர்களான நாமும் அந்த தலைவரை விட்டுட்டு வேற எங்க போறது? அதனால அவனைத்தான் எல்லோரும் வழிபட வேண்டும், வந்து வழிபடுங்கள்னு சொன்னார். இப்ப நாம ரெண்டாவது பாசுரம் வரப்போகிறது. இப்ப நாம நம்மாழ்வார்த்த என்ன கேட்டோம்? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், பெருமாள் தான் தலைவர், ஜீவாத்மாவுக்கு அவர் தான் தலைவர், சரீரம் கூட அவர் சொத்து தான், எல்லாம் சரி. நாங்க நீண்ட நாளா இந்த உடல் ரீதியான இன்பங்களையே அனுபவித்து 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 பழகி போயிட்டோம். இந்த உலகியெல்லாம் நல்லா சௌக்கியமா இருக்கணும், அந்த மாதிரி இன்பங்களை தான் நாடுகிறோமே ஒழிய, நீங்க திடீர்னு புதுசா வந்து பெருமாள்னு ஒரு தலைவர் இருக்கார், அவர்கிட்ட மனசு செலுத்துனா எங்க மனம் போகுமா? நாம பாருங்க எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா கேள்வி கேட்டிருக்கோம்னு. நாங்க இவ்வளவு நாளா ஒரு வாசனைன்னு சொல்லுவோம் பாருங்க, பழகி பழகி உலகியல் விஷயமே பழகி போச்சு. திடீர்னு அதெல்லாம் விட்டுட்டு பெருமாள்கிட்ட வான்னு சொன்னா எங்க புத்தி எல்லாம் அவ்வளவு எளிதில் வந்து விடுமா? நீங்க சொல்றீங்களேன்னு கேட்டோம். அதற்கு பதில் சொல்கிறார் நம்மாழ்வார். அதுதான் ரெண்டாவது பாசுரம். ரெண்டாவது பாசுரத்துல என்ன சொல்றார்? உலகியல் விஷயங்கள்ல இருந்து உங்கள் சிந்தனை மாறி பகவானை நோக்கி வரணும்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இதை சிந்தித்து பாருங்கள். என்ன விஷயம்னா, உலகியல்ல வரக்கூடிய ஏதாவது ஒரு இன்பம் நிலைத்திருக்கிறதான்னு கேட்டார். இந்த உலகத்துல எத்தனையோ இன்ப துன்பங்கள் நாமும் லோகத்துல பார்த்திருக்கோம். அது இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி வரும் போகுமே ஒழிய ஏதாவது நிலைத்து இருந்திருக்கிறதா? ஆனா உண்மையில் நிலைத்த ஆனந்தம் எதுன்னா பகவானை அனுபவித்து பெறும் ஆனந்தம் என்பதுதான் நிலையான ஆனந்தம். அப்ப நம்மாழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார், நான் புதுசா தலைவன்னு சொல்றேன்னு யோசிக்காதீங்க, நிலையான ஆனந்தம் பெறுவதற்கு வழிகாட்டுகிறேன். உலகியல்ல நீங்கள் பார்த்த ஆனந்தம் எல்லாம் நிலையில்லாத ஆனந்தம், அழியக்கூடிய ஆனந்தம், அற்பமான ஆனந்தம். ஆனா பகவானை அனுபவிக்கும் போது நிலையான ஆனந்தம், நமக்கு ஏற்ற ஆனந்தம், அழியாத ஆனந்தம், ஆன்மீக பேரானந்தம். அப்ப நிலையான பொருளைத்தானே நீங்கள் விரும்ப வேண்டும். அந்த உபதேசம் தான் இரண்டாவது பாசுரம். நம்மாழ்வார் பாடுகிறார், வாங்கோ அனுபவிப்போம். மின்னின் நிலையில மண் உயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே.
மின்னின் நிலையில மண் உயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே. நம்மாழ்வார் சொல்றார், நீங்கள் அனுபவிக்கிறீர்களே உடல் ரீதியான இன்பம், ஏன் உங்க உடல் இதுவே நிலையில்லாதது. எப்படி நிலையில்லாததுன்னா மின்னின்னு சொன்னார். மின் என்றால் மின்னல்னு அர்த்தம். மின்னின் அப்படின்னா மின்னலை விடன்னு அர்த்தம். ஏன்னா மின்னல்ங்கிறதே தோன்றும், உடனே மறைஞ்சிடும். அது எவ்வளவு நேரம், ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் இருக்குமா ஒரு மின்னல் என்பது? அப்போ மின்னல் என்பதே தோன்றிட்டு உடனே சீக்கிரமாக அழியக்கூடியது. மின்னின் அப்படின்னா மின்னலை விடவும் சீக்கிரமாக, நிலையில்லை என்றால் நிலையில்லாமல் அழியக்கூடியதுன்னு அர்த்தம். அப்போ மின்னின் நிலையிலனா மின்னல் எவ்வளவு நிலைச்சிருக்கோ அந்த அளவு கூட நிலைத்து இல்லாமல் மின்னின் மின்னலை விட சீக்கிரமாக நிலையில அழிந்து போகக்கூடியது உலகியல்ல நீங்க கா பார்க்கக்கூடிய இந்த உலகியல் இன்பங்கள். ஏன் சரீரமே மின்னின் நிலையில யாருக்கு எப்ப மரணம்னு யாருக்கு தெரியும்? இந்த உடம்பு இப்ப வரைக்கும் இருந்துன்னு இருக்கு, வாழறோம்னு நினைச்சுட்டு இருக்கோம், யாருக்கு எப்ப வேணா ஏற்படலாமே. அப்போ மின்னின் நிலையில இதை நம்ம ஆச்சாரியர்கள் அடிக்கடி சொல்லுவா. அதனாலதான் நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், பகவானை வழிபடணும்னா இப்பவே போயிடணுமா. மின்னின் நிலையில இந்த உடம்பெல்லாம் எவ்வளவு காலம்னு யாருக்கு தெரியும்? அப்போ வாய்ப்பு கிடைக்கும் போது, நமக்கு நல்ல சந்தர்ப்பம் என்பது அமையும் போது, காலம் அமையும் போது பக்தியில ஈடுபட்டுடணும். அதனால நம்மாழ்வார் சொல்றார், உங்கள் சரீரமும் சரி, சரீர ரீதியா நீங்கள் தூய்க்கும் இன்பமும் சரி, மின்னின் நிலையில மின்னலை விட சீக்கிரமா அழிஞ்சு போயிடும். இதை போய் யாராவது நாடி போகலாமா? ஆனா அதே நேரம் மண் உயிர் ஆக்கைகள், மண் உயிர்னர் இந்த இடத்துல உயிர் என்றால் ஜீவாத்மா, மண் என்றால் நிலைத்து நிற்கக்கூடிய அர்த்தம். மின்னுனா மின்னல் உடனே மறைஞ்சிடும். ஆனா மண்ணுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, இந்த மண் என்றால் நிலையானன்னு அர்த்தம். மண் உயிர் என்றால் ஜீவாத்மாக்கள், உயிராகிய ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருமே மண் நிலையாக இருப்பவர்கள். ஜீவாத்மாங்கிறது அழியாது. ஆக்கைகள், ஆக்கைனா சரீரம்னு அர்த்தம். ஆக்கைகள் அந்த ஜீவாத்மாக்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உடம்புகள் தான் மின்னின் நிலையில, மண்ணுயிர் ஆக்கைகள் மின்னின் நிலையில. அந்த ஜீவாத்மாக்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சரீரங்கள் மின்னலை விட சீக்கிரம் அழியும். ஆனா மண் உயிர் அந்த ஜீவாத்மாக்கள் எப்படின்னா மண் அழியாமல் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். கீதையிலையும் கண்ணபிரான் சொல்கிறான் அல்லவா, உடம்பு என்பதுதான் அழியும், ஜீவாத்மா அழியாது. தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திஹி தீரஸ்தத்ரண முஹ்யதி நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகஹா நச்சைனம் கிளேதயந்தி ஆபஹா நசோஷயதி மாருதஹா என்று கண்ணனும் மரணத்தை எண்ணி கலங்கிடும் விசையா மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடரான்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும், மேனியை கொல்வாய் மேனியை கொல்வாய் வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டுவிட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஒரு நாள் என்று கண்ணனுடைய தாசனும் இப்படி இதை பல படிகள்ல சொல்லியிருக்கா. ஆகையினால உடம்பு அழியுமே ஒழிய மண் உயிர், உயிர்களாகிய ஜீவாத்மாக்கள் மன்னி நிலைத்திருப்பார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, அழியக்கூடிய உடம்புக்கான நன்மையையும் இன்பத்தையும் தேடணுமா? அழியாத ஆத்மாவுக்கு எது நன்மையோ எது இன்பமோ அதை தேடணுமா? அப்போ ப்ராப்ளம் எங்க இருக்குன்னா, ஏன் உலகியல் இன்பங்கள்லாம் அழிஞ்சு போறதுன்னா அதெல்லாம் உட அழியக்கூடிய உடல் ரீதியா வர்றது தானே. அப்போ அதுவும் அழிஞ்சுதான் போகும். அப்போ உள்ள அழியாத ஆத்மா இருக்கு, அதுக்கு எது ஆனந்தம்னு அந்த ஆனந்தத்தை தேடினோம்னா அழியாத ஆனந்தம் கிடைக்கும் அல்லவா? அதைத்தான் அடுத்து மூன்றாவது தொடராக என்னும் இடத்துன்னார். என்னும்னா என்று ஏற்கனவே சொல்லப்பட்டேன்னு அர்த்தம். மின்னின் நிலையில மன்னுயிர் ஆக்கைகள் என்னும், இவ்வாறு இப்படி சொன்னேனே, என்னும் இடத்துனா இந்த விஷயத்திலேன்னு அர்த்தம். இந்த இடத்துல இடம் என்பது அந்த மேட்டர், விஷயத்தை குறிக்கிறது. என்னும் இடத்து இந்த விஷயத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள்ங்கிறார் நம்மாழ்வார். இது சம்ஸ்கிருதத்துல அழகான ஒரு பழமொழி இருக்கு. சம்பத ஸ்வப்ன சங்காஷாகா யௌவனம் குசுமோபமம் தட்டிச்சஞ்சலம் ஆயுஷ்ச கஸ்யசாத் ஜானதோ திருதிஹி என்று சம்ஸ்கிருதத்துல ஒரு பழமொழி. இது என்ன சொல்கிறது என்றால், இந்த உலகியலில் நாம் காணக்கூடிய செல்வங்கள் எல்லாம் கனவில் கண்ட காட்சி போல் ஒரு நாள் மறைஞ்சு போயிடும். ஏன்னா கனவு முழிச்சுட்டா கனவை காணும். அது போலத்தான் திடீர்னு செல்வம்ங்கிறது காண போகலாம். யௌவனம் குசுமோபமம், இந்த இளமை பருவம் இருக்கிறதே, உடம்புக்கு வரக்கூடிய அந்த இளமை ஆரோக்கியம் எல்லாம் அது ஒரு மொட்டு மலர்வது போல அழகா மலர்ந்து கொண்டே வரும். ஆனா அந்த மலர் பின்னாடி வாடி போவது போல இந்த இளமை என்பதும் ஆரோக்கியம் என்பதும் ஒரு காலத்துல வாடி போயிடும். தட்டிச்சஞ்சலம் ஆயுஷ்ச, நம்முடைய ஆயுட்காலம்னு நாம சொல்லிட்டு இருக்கோமே, அது மின்னலை போன்றது. ஏன்னா மின்னல் எப்ப வேணாலும் தோன்றும், எப்ப வேணாலும் மறையும். அது போல மரணம் என்பதும் யாருக்கு வேணா எப்ப வேணாலும் வரலாம்னு சொல்லியிருக்கு. என்னும் இடத்து இந்த விஷயத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஏன் இதை ஆழ்வார் சொல்றாருன்னா, ஏற்கனவே நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேளே, நாங்கெல்லாம் உலகியல் வாழ்க்கையை வாழ்ந்து பழகிட்டோம், பெருமாள்கிட்ட ஏன் போகணும்னு கேட்டேளே, இதை நீங்கள் சிந்திக்காமல் இருப்பதால் தான் நான் ஏன் பெருமாளை வணங்கணும்னு கேட்டுருக்கேன். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், யாருக்கு வேணா எப்ப வேணா எது வேணா ஏற்படலாங்கும் போது உடனே பகவான்கிட்ட வரணுங்கிற எண்ணம் வரும் இல்லையா? அதனாலதான் என்னும் இடத்து இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆலோசித்து பாருங்கள்ங்கிறார் நம்மாழ்வார். ஏன் நாம பிரத்யட்சமா பார்த்தோம், இந்த கோவிட்னு ஒண்ணு வந்தது பாருங்க, அப்பதான் எல்லாருக்கும் பக்தி வளர்ந்தது. ஆனா கோவில்ல லாக்டவுன்னு போட்டு பக்தர்கள் கோவிலுக்கு வரக்கூடாதுன்ட்டா. அப்ப எல்லாரும் துடித்தார்கள், அச்சுச்சோ நல்லா இருக்கும்போது கோவிலுக்கு போக முடியல, இப்ப கோவிட்னு வந்து நாமும் கோவிலுக்கு போறதுக்கு எவ்வளவு நாள் இருப்போம்னு தெரியல, கோவிலையும் இப்படி நடசாத்தி வச்சுட்டாளே, அப்ப எல்லாருக்கும் பக்தி பொங்கி வருது. அப்போ வாழ்க்கை என்பது உண்மையிலேயே நிலையில்லாதது என்பதை புரிந்து கொண்டால்தான் நாமும் பகவானை நோக்கி வரத் தொடங்குவோம். அப்ப வாழ்க்கையும் நிலையில்லை, சரீரமும் நிலையில்லை, உலகியல் சுகமும் நிலையில்லை. அப்ப யார் நிலையானவர்? இந்த ஜீவாத்மாவுக்கு தலைவன் ஏற்கனவே பகவான சொன்னோமே, அவர்தான் நிச்சய நிலையானவர். ஏன்னா இதை தனியா சொல்ல வேண்டாம், ஜீவாத்மா அழியாதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா?
ஜீவாத்மாவே அழியாதுன்னா இதன் தலைவனான பரமாத்மாவுக்கு அழிவா இருக்க போறது. அப்ப அவர் அழியாதவர்ங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும் இல்லையா? அதனாலதான் என்னும் இடத்து இந்த விஷயத்தில் இறை உண்ணுமின் நீரேன்னார். இந்த இடத்துல இறைனா இறைவன்னு நம்ம ஆச்சாரியர்கள் அர்த்தம் சொல்லல, இறைனா கொஞ்சம்னு அர்த்தம். கொஞ்சம் இறை பொழுது இங்க வான்னு கூப்பிடுறோம் இல்லையா, கொஞ்ச நேரம் வான்னு. இந்த இடத்துல இறைனா கொஞ்சம்னு அர்த்தம். உண்ணுமின் அப்படின்னா சிந்தித்து பாருங்கள்னு அர்த்தம். இறை உண்ணுமின் அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சிந்திச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும். அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை போட்டார் பாருங்க ஆழ்வார், நீரேன்னார். நீரேன்னா நீங்களேன்னு அர்த்தம். ஆழ்வார் சொல்றாராம், இதுக்கு நான் உபதேசமும் பண்ண வேண்டாம், இது புத்தகத்தை பார்த்தும் தெரிஞ்சுக்க வேண்டாம், கொஞ்சம் நீரே நீங்களே யோசித்து பார்த்தால் உங்களுக்கே புரிஞ்சுடும்ட்டார். அதான் இறை உண்ணுமின் நீரே, நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நான் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல என்னுடைய உபதேசம் வேண்டாம், நீங்கள் இன்னொரு புத்தகம் பிரமாணமும் தேடி போக வேண்டாம். மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கோம் கண் முன்னாடி. எத்தனையோ பேர் எப்பா இவர் வாழ வேண்டியவர் நினைச்சிருப்போம், அவர் போயிருப்பார், பாக்குறோமா இல்லையா? உலகியல் செல்வம் வந்துட்டு திடீர்னு கனவு கலைவது போல செல்வம் காணா போவதை பாக்குறோமா இல்லையா? இளமை ஆரோக்கியம் என்பது திடீர் என்று ஒரு பூ வாடுவது போல வாடிப்போவதை பாக்குறோமா இல்லையா? மின்னல் எப்ப வேணா தோன்றி மறைவது போல ஆயுள் மறைவதை பார்க்கிறோமா அல்லவா? அப்போ இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். இது எல்லாமே நிலையற்றதா இருக்குன்னா அப்போ நிலையானது ஜீவாத்மா, இதற்கு தலைவனான பகவான் நிலையானவன். அப்போ அந்த பகவானை அடிபணிந்தால்தான் நிலையான ஜீவாத்மாவுக்கு நிலையான ஆனந்தம் கிடைக்குங்கிறது இறை உண்ணுமின் நீரே. நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். இனி நான் சொல்ல என்ன இருக்கு? ஆகையினால மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள், உயிர் ஜீவாத்மா என்பது நிலைத்து இருக்குமே ஒழிய, எல்லா ஜீவாத்மாக்களும் அழியாமல் இருப்பார்களே ஒழிய, அந்த ஜீவாத்மாக்கள் வசிக்கக்கூடிய சரீரங்கள்லாம் மின்னல் எவ்வளவு சீக்கிரம் மறையுமோ அதை விட சீக்கிரமாக அழியக்கூடியவை. ஆதலால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்களே சிந்தித்து பாருங்கள், எது நிலையான ஆனந்தம்னு புரியும். ஜீவாத்மா தன் தலைவனான நிலையான பரமாத்மாவை அனுபவிப்பதுதான் நிலையான ஆனந்தம் என்பது புரியும். புரிஞ்சுடுத்துனா நீங்களும் பகவானை வழிபட வந்து விடுவீர்கள் என்று இந்த பாட்டில் உபதேசிக்கிறார். மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே. இதற்கு அப்படியே சம்ஸ்கிருத வடிவம், சம்பாஸ்தித்யாபி சூன்யானி ஷரீராணி ஸ்திராத்மனாம் இத்யத்ர விஷயே கிஞ்சித் பவந்தஹா சிந்தயந்து வை. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், souls are eternal but bodies disappear faster than lightning, please reflect a little on this என்பது ஆங்கில வடிவம். அதனால நிலையான ஆனந்தத்தை நாடி போங்கோன்னு நம்மாழ்வார் சொல்லிட்டார். ஆனா நாமெல்லாம் அவ்வளோ ஈஸியா திருந்துறவாளா? நாம நம்ம நம்மாழ்வார்கிட்ட சொன்னோம், சரி பகவான்கிட்ட வரணுங்கிற விருப்பம் வந்துருத்து, ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா வீடுமின் முற்றவும் எல்லாத்தையும் விட்டுட்டு பகவான்கிட்ட வரணும்னு சொல்றீங்களே, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் பிடிச்சுன்னு இருந்து நாம பழகிட்டோம் இல்லையா, பல பல அற்பமான விஷயங்கள் எல்லாம் பிடிச்சு பிடிச்சு வச்சுட்டோம்.
விட்டுட்டு பெருமாள்கிட்ட வான்னா உடனே வர முடியலையேன்னோ. அதற்கு ஒரு வழி சொல்லி கொடுக்கிறார் நம்மாழ்வார். அதுதான் அடுத்த பாசுரம், மூன்றாவது பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னுமிடத்திரை உண்ணும் மின்னீரே. மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள் என்னுமிடத்திரை உண்ணும் மின்னீரே.